வணக்கம், எனது பெயர் குளோரி ஹனி. நாம் தர்மபுரியில் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் செய்த சிறப்பான சம்பவத்தை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் பேச போகிறோம். ஏன் நாம் தமிழர் கட்சி வேணும், ஏன் நாம் தமிழர் கட்சி தனித்துவமாக இருக்குது, ஏன் இதை வந்து அரசியலில் தவிர்க்க முடியலை இன்னைக்கு அப்படிங்கிறதுக்கு எண்ணற்ற சான்றுகள் இறஞ்சி போய் கிடக்குது. இன்னும் நிறைய சான்றுகள் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி செய்கின்ற சம்பவங்கள்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வரலாறு பேசிக்கொண்டே தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி எந்த நெருக்கடிகளுக்கும் சோர்ந்து போகாது, எந்த அதிரடிகளுக்கும் பயந்தும் போகாது, எந்த இடி இடிபாடுகளுக்குள்ளும் சிக்கியெல்லாம் தவிச்சிட்டு இருக்காது. அது எல்லாத்தையுமே உடைச்சு முன்னேறிட்டு வரோம் அப்படிங்கிறத தம்பி தங்கைகளின் ஒவ்வொரு செயல்பாடுகளும் உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டிக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்முடைய சிறப்பான ஆட்சி, பொற்கால ஆட்சி, கற்கால ஆட்சியை மீட்டெடுத்த பொற்கால ஆட்சியில அரசு கலை கல்லூரிகள்ல கழிவறைகள் இல்லை. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா பொதுவாகவே தமிழ்நாட்டுல அரசு சார்ந்த எந்த துறைகளும் நல்லாவே இருக்காது, கழிவறைகள் இருக்காது. நீங்க சமீபத்துல பார்த்திருப்பீங்க, நிறைய கலெக்டர் ஆபீஸ், அதாவது இவங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள்லயே கழிப்பறைகள் எவ்வளவு மோசமா இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் அறப்போர் இயக்கம் வந்து வெளியே எடுத்து போட்டிருந்தது. நீங்க இது இதே மாதிரிதான் இ சர்வீஸ் மையம் போங்க, அங்கன்வாடிகளுக்கு போங்க, இல்லைன்னா சத்துணவு மையங்களுக்கு போங்க, ஆதி திராவிடர் பள்ளிகளுக்கு போங்க, ஆதி திராவிடர் நல விடுதிகளுக்கு போங்க, அரசு பெண்கள் விடுதிகளுக்கு போங்க, அரசு ஆண்கள் விடுதிகளுக்கு போங்க, மாணவர் விடுதிகளுக்கு போங்க, அரசு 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 அப்படின்னு முன்னாடி வந்துச்சுனாலே அங்க கழிவறை நாத்தமா நாறும். ஏன்னா
செய்யலாம். நாம் தமிழர் கட்சி சார்பாக நாங்களே வந்து கல்லூரியில வந்து கழிப்பறைகள்லாம் கட்டி தருவோம் சார். இது வந்து எங்களோட மனுவா கொடுக்குறோம். நீங்க இது அரசாங்கத்துக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் நீங்க கொண்டு போங்க.
அரசும் ஒரு நாத்தம் பிடிச்ச அரசு தான். அப்போ நாத்தம் பிடிச்ச அரசுல நாத்தம் வராம பிறகு உங்களுக்கு என்ன ஆஹ் இது கஸ்தூரி மான் மாதிரி அது என்னவோ சொல்லுவாங்களே, அப்படி மண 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 மணன்னு ம மணக்கெல்லாம் செய்யாது, ஆஹ் நாத்தமா தான் நாறும். அதாவது ஆஹ் நாத்தம் பிடிச்ச ஆட்சிக்கு நாரி போன இந்த கழிவறைகளே சாட்சி அப்படின்ட்டு ஆஹ் நாம ஆணித்தரமா சொல்லலாம். பாத்தீங்கன்னா தர்மபுரி அரசு கலைக்கல்லூரியில ஆஹ் கழிவறைகள், அதாவது அது ஒரு பெரிய அரசு கலைக்கல்லூரி, அதுல ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிச்சுட்டு வராங்க. ஆனா கழிவறைகள் இல்லை அப்படின்ட்டு இதை வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள் போய் அதை ஆராய்ஞ்சு பார்த்து தட்டி கேட்டு அதற்கான போராட்டத்தையும் முன்னெடுத்திருக்காங்க. இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல இந்த செய்தியை பரப்பு பரப்புன்னு பரப்பியிருக்காங்க. ஏன்னா பரப்பிதான் ஆகணும். இவங்களோட அக்கப்போர்களை, இவர்களோட கபட நாடகங்களை, இவர்கள் வந்து மக்கள் மேலேயோ எளிய மக்கள் மேல சிறிது கூட அக்கறை ஏற்றவர்கள் அப்படிங்கிறத நிரூபிக்கிறனும் நம்ம வாயால சொன்னா நம்ப மாட்டாங்க, நிரூபிச்சாலே நம்ப மாட்டாங்க, அது வேற கதை. ஏன்னா அக்கு வேற ஆணி வேற, ஆதாரபூர்வமா பல எதிர்கட்சிகளும் நிறைய ஆதாரங்களை கொடுக்குது, பாசிச பாஜகவும் ஆதாரங்களை கொடுக்குது, நாம் தமிழர் ஆதாரம் கொடுக்குது. போதாத குறைக்கு ஆஹ் அறப்போர் போன்ற இயக்கங்கள், அமைப்புகள் எவ்வளவு ஆதாரங்களை இவங்களுக்கு எதிராக திரட்டினாலும் இவங்க இன்னும் தேன் தடவிய வசவு வசவு அறிக்கைகள்லயே தங்களை நிலைநிறுத்திக்க பார்ப்பாங்க. அதை நம்பி ஒரு பெருங்கூட்டம் ஓட்டு போடுங்கிறது நம்ம தலை விதி, வேற எதுவுமே கிடையாது. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா எனக்கும் சின்ன வயசுல இருந்து நானும் அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சு வந்தவ தான். ஆஹ் நான் ஏற்கனவே காணொலியில இதே எனது ஆசான்லயே நான் சொல்லியிருக்கேன், ஆஹ் நான்லாம் கழிவறைக்கு போனதே இல்லை. ஏன்னா கழிவறைக்கு போய் காலே வைக்க முடியாது. நீங்க பாத்தீங்கன்னா பிரைமரி லெவல், அதாவது ஒண்ணுல இருந்து ஐந்து வரைக்கும் இல்லைன்னா எட்டு வரைக்கும் வெளியில தான் இருப்பாங்க. அக்கம் பக்கம் எல்லாம் வீடா இருக்கும். அந்த வெளியில ஒரு குளத்து கரையில, அப்போ இப்ப எல்லாம் எப்படி மாறி இருக்குன்னு நமக்கு தெரியல, அஹ் குளத்தங்கரையை ஒட்டி அப்படி வெளியில தான் அந்த பெண் பிள்ளைகள் எல்லாம் இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த எட்டாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்புக்கு ஒரு பத்துக்கு பத்து அளவுல ஒரு கூரை இல்லாத கழிவறை கட்டி கொடுத்துருப்பாங்க. அது ஃபுல்லா தண்ணி இருக்காது. தண்ணி இருக்காம என்ன கழிவறை நீங்க சொல்லுங்களேன்? தண்ணியே இருக்காது. ஆனா அங்க அப்படி மலைக்குழியா இருக்கும். அது கழிவறை இல்ல, மலைக்குழி. அந்த மலைக்குழியில எல்லாம் போய் நம்ம நிக்க முடியாம நான்லாம் வந்து போறதே கிடையாது. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் தண்ணியும் குடிக்க மாட்டேன். ஆஹ் கழிவறை பக்கம் நாங்க போறதே கிடையாது. சீட்ல ஆணி அடிச்சு உட்கார்ந்த மாதிரி கிளாஸ் அறை அறை பள்ளி வகுப்பறையிலே தான் ஆஹ் உட்கார்ந்து கதை கதை பேசிக்கிட்டு இருப்போமே ஒழிய நகண்டு கழிவறைக்கு போறது கிடையவே கிடையாது. காரணம் வந்து இந்த நாத்தம் பிடிச்ச அலங்கோலமான இந்த கழிவறைகள் தான் காரணம். இது இன்னைக்கும் தொடருதுங்க. இது நான் சொல்றது வந்து ஒரு முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி, முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி தான் இப்படி இருந்தது. நாங்க வந்து அந்த இதை கொண்டு நாங்கள் மட்டும் இல்லை என்றால், திமுக மட்டும் இல்லை என்றால், இது திராவிட கட்சிகள் மட்டும் இல்லை என்றால், நீங்கள் மட்டும் இல்லை என்றால் இன்னைக்கு இந்த போராட்டங்கள் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் மட்டும் இல்லை என்றால் இன்றைக்கு இந்த அவல நிலை தொடர வாய்ப்பு இருந்திருக்காது. நீங்கள் மட்டும் இல்லை என்றால் இந்த தமிழ்நாடு இன்னைக்கு ஐம்பது சதவீதம் எண்பது சதவீதம் படிப்பில் முன் முன் முன்தங்கி போயிட்டு இருக்குன்னா, நீங்கள் மட்டும் இல்லை என்றால் அது நூறு சதவீதம் வெற்றிகரமா ஓடிக்கொண்டிருக்கும். நீங்கள் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு சமூக அநீதிகள் நடைபெறாது. நீங்கள் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு வந்து இந்த நீதிமன்றத்துல ஏற்றத்தாழ்வான ச தீர்ப்புகள் கிடைக்கல, இது கிடைச்சிருக்காது, நியாயம் கிடைச்சு கிடைச்சிருக்கும். நீங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு கொலைவெறி தாக்குதல்கள் நடக்காது. நீங்க மட்டும் இல்லைன்னா ஆணவ படுகொலைகள் நடக்காது. நீங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு வந்து இந்த பள்ளிகள்ல வந்து ஜாதி பார்த்து ஆசிரியர்கள் திட்டுறது அந்த சம்பவங்கள்லாம் நடக்கு இல்லையா, இது நடக்காது. நீங்கள் மட்டும் இல்லைன்னா ஜாதி வெறியில மாணவர்களே அடித்து கொண்டு சாகும் நிலை வந்திருக்காது. நீங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல தேனாரும் பாலாரும் ஓடிக்கிட்டு இருந்திருக்கோம். நீங்க எல்லாம் வந்து இந்த நாற்காலியை தேய்ச்சிட்டு நாசமாக்கிட்டு போற மாறி மாறி ரெண்டு பேரும் உட்கார்ந்து இந்த தமிழ்நாட நான் பத்தா கூறு கூறு போடுவேன், இல்ல இல்ல நான் வந்தா இருபதா கூறு போட்டு நாசமாக்குவேன், இல்ல இல்ல அடுத்த வாட்டி நான் வந்து தமிழ்நாட்டை நூறு நூறு கூறு போட்டு சுடுகாடாக்குறேன் பாருன்னு நீங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு தமிழ்நாட்டை சுடுகாடாக்கி வச்சிருக்கீங்களே தவிர, இப்பவும் சொல்றேன், நீங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இருக்கிறத விட பல மடங்கு வீரியமா தமிழ்நாடு நன்மை பெற்றிருக்கும், பல நல்ல திட்டங்கள் நிறைவேறி இருக்கும், ஊழல் இருந்திருக்காது. நீங்களெல்லாம் நீங்க இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் மட்டும் இல்லைன்னா இந்த நாடு சுபிட்சம் பெற்றிருக்கும். இன்னைக்கு இருக்கிறத விட பத்து மடங்கு நூறு மடங்கு எல்லா விதத்திலும் ஆஹ் பெரிய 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 சொல் என்ன சொல்றது பெரிய பெரிய லெவலுக்கு ஒரு உயர்ந்த நிலைக்கு போயிருக்கும். ஆஹ் நீதி நியாயங்கிறது இன்னைக்கு வந்து இந்த பூமியில அரங்கேறி இருக்கும். நீங்க எல்லாம் இருக்கிறனாலதான் இன்னைக்கு இவ்வளோ அநியாயங்கள் நடக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு ஒரு கட்சி வந்து நிக்க வேண்டியதா இருக்குது, ஒரு கட்சியோட பிரதிநிதிகள் வந்து போராட வேண்டியதா இருக்குது. போராட்டமாவே தமிழ்நாடை வச்சு போராட்டமாவே வச்சு அதுல குளிர் காயறதுலதான் இந்த ஸ்டாலின் ஐயா அவர்கள் அரசுக்கு, அதாவது திராவிட கட்சிகளுக்கு தமிழ்நாட்டு மக்களை வந்து அதாவது அஹ் திசை மாற்றி திசை திருப்பி போக்கு காட்டி அவர்களை எப்பவுமே ஒரு ஜாதி வெறியிலையும் ஒரு ஆணவ வெறியிலையும் ஒரு அநீதிகள் போக்குகள்ல கட்டுண்டவர்களாகவும் எப்பவுமே டாஸ்மாக்லேயே பலிக்கடையா கிடைச்சி மூளை பிறழ்ந்தவர்களாகவும் மூளை குழம்பி அவல நிலையில இருக்கிறவர்களாகவும் வைக்கிறதுலதான் உங்களுக்கு ஆனந்தமே. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு அதுல கல்லா கட்ட முடியும். அதை சொல்லி சொல்லி நாங்க வந்தா மாத்துவோம் நாங்க வந்தா மாத்துவோம்னு சொல்றதுக்கு இதெல்லாம் வேணும் உங்களுக்கு. அதுக்காகவே நீங்க இப்படி தமிழ்நாடு இப்படிதான் வச்சிருப்பீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா இன்னும் தெரியாத ஒரு கூட்டம் இருக்கு. அதாவது நிறைய திமுக அதிமுக காரங்கிட்ட பேசினா அதெல்லாம் எப்படி நம்ம அப்படியே அப்பா காலத்துல இருந்து அப்படியே போட்டுட்டு இருக்கோம், இவங்க இல்லைன்னா எப்படி நாம இப்படியே போட்டு பழகிடுச்சு குளோரி, அதனால இப்படியே போட்டுற வேண்டியதான். அப்ப நம்ம இந்த ஊழல்களை எல்லாம் அடுக்குறோம், அடுக்குனாலும் புரியுது குளோரி, ஆனாலும் எப்படி ஆஹ் அது அவங்க செஞ்சா அவங்க பாவம், அதை வந்து இறைவன் அவங்க கிட்ட கேட்டுப்பாரு, நாம அதுக்காக வேற யாருக்காவது ஓட்டு போட முடியுமா அப்படிம்பாங்க. இது மாதிரிதான் இந்த தமிழ்நாட்டு மக்களோட நிலைமை. ஏ திமுக அதிமுக ஊழல், ஆமா ஊழல், அதுக்கு என்ன? திமுக அதிமுக திருடுது, மக்கள் பணத்தை திருடுது, ஆமா அதுக்கு என்ன திருடிட்டு போட்டோம். மக்களுக்கான திட்டங்களை போட்டு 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 அந்த திட்டத்துக்கு ஒதுக்குற கோடிகளை தன்னுடைய குடும்பத்துக்கு ஒதுக்குது, ஆமா ஒதுக்கட்டும், அதுக்கு என்ன? ஏம்மா அவங்க நடிகர் நடிகைகளோட உல்லாசமா இருந்து அந்த காசு மக்கள் பணத்தை அதுல வீணடிக்கிறாங்கம்மா, ஆமா இருக்கட்டும், ஆஹ் அது மன்னர்கள்லாம் அப்படிதானே, அது மாதிரி முதல்வர்களும் அப்படி இருக்கட்டுமே அப்படிங்கிறது. அப்புறம் வந்து இப்படி இப்படி பண்றாங்கம்மா, இவ்வளவு அழிச்சாட்டியம் பண்றாங்கம்மா, ஆணவ கொலைகள், அஹ் ஜாதி பார்த்து இது பண்றாங்க, ஆஹ் இரு சமூகத்துக்கிடையே சண்டை வந்தாலும் பரவாயில்லன்னு இது பண்றாங்க, ஒரு தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தமிழர் தமிழர்னு பேசிக்கிட்டு தமிழுக்கு தமிழுக்காக பேசுறவங்கள ஒடுக்குறாங்க, பரவாயில்ல ஒடுக்கட்டுமே, இதுல என்ன இருக்கு? அதாவது இவர்களுக்கு அவர்கள் செய்யும் அந்த திருட்டுத்தனத்தை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்துக்கு மக்கள் வந்துட்டாங்க. அவங்க செஞ்சாலும் பரவாயில்ல, ஊழல் அடிச்சாலும் பரவாயில்ல, பணத்தை எடுத்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ரெட்டையில தான் வரணும், இல்லைன்னா உதயசூரியன் தான் வரணும். நாங்க சூரியன் எங்களை கரிச்சு வறுத்து திரிச்சு தீச்சு போட்டாலும் பரவாயில்ல, இதுதான் வரணும். இந்த கட்சிக்காரங்கள் திமுக அதிமுக பாசக கட்சிகளை வழிமொழிகிறவங்க, நீங்க அந்த பொறுப்புகளை வாங்கி இல்ல அவங்களுக்கு ஆதரவா பேசுறதுனால உங்களுக்கு லாபம் கிடைச்சிடலாம், நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க வந்து ஆகோ ஓஹோன்னு இருப்பீங்க, உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் கிடைக்கலாம். நீங்க வந்து ஒரு தப்பு செஞ்சாலும் ஜெயிலுக்கு போகாம இருக்கலாம், போலீஸ் உங்களை வந்து ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம இருக்கலாம், உங்களை நிப்பாட்டி தடுக்காம இருக்கலாம், உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஜனக்கூட்டத்துல ஒரு பிரபலமான ஒரு என்ன செய்யறது ஒரு இடம், ஒரு மகிமை இதெல்லாம் கிடைக்கலாம். ஆனா இவங்களெல்லாம் வழிமொழிஞ்சு நீங்க தலைவர் ஆக்குறனால நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க. ஆனா ஏழை எளிய மக்கள், ஏ அதாவது இன்னும் வந்து எங்க வாழ்வாதாரம் இப்படி இருக்கேன்னு இன்னும் கீழே கடந்து சேற்றுல புரண்டு உருண்டு எழும்பி மூச்சு விட முடியாம திணறிக்கிட்டு எழுபது சதவீதம் மக்கள் கிட்டத்தட்ட இருக்காங்க. இந்த மக்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இவங்களை அடிச்சு போட்டு இவங்க மேல மிதிச்சு இவங்க சொத்துக்களை தான் இவங்களுக்கு போய் சேர வேண்டிய திட்டத்தை தான் இவங்களுக்கு போக இவங்களுக்கு செய்யறோம் இவங்களுக்கு செய்யறோம் இவங்களுக்கு செய்யறோம்னு ஒதுக்குற திட்டத்தின் பணத்தை தான் உங்க முதல்வர்கள், உங்கள் அமைச்சர்கள், உங்கள் எம்எல்ஏக்கள் உங்களுக்கு வந்து போடுறாங்க. அவங்களும் எடுத்துக்கிட்டு உங்களுக்கும் பிச்சு தராங்க. அங்க மூச்சு திணறி செத்துக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம் மக்களை நீங்க யோசிக்காம உங்கள் சுயநலத்தையே நம்பி நீங்க இருந்தீங்கன்னா, இப்போ சொல்றேன், எனக்கு இறை நம்பிக்கை இருக்கு. அரசன் அரசனே இங்க தப்பு செய்யறான், அதனால அவன்கிட்ட நியாயத்தை நம்ம எதிர்பார்க்க முடியல. ஆனா இறைவன் ஒரு நாளும் தப்பு செய்யறவரும் கிடையாது, நியாயத்தை மறுதளிக்கிறவரும் கிடையாது. கண்டிப்பா அவருக்கு நியாயம் தீர்க்கணும்னு அவருக்கு ஒரு கோபம் வெறி வரும் பாருங்க, அன்னைக்கு நீங்க யாரும் அவர் முன்னாடி நிக்க முடியாது. ஏன்னா ஆஹ் உங்களுக்கும் பிள்ளை குட்டிங்க தலைமுறைகள் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் மனசுல வச்சுட்டு நல்லாட்சி செய்யுங்க. இன்னொன்னு, நம்ம நாம் தமிழர் கட்சியில என்னன்னா, நம்ம அண்ணன்ல இருந்து நம்ம எல்லாருமே முக்கிய பிரமுகர்கள் எல்லாருமே என்ன செய்வோம்னா, ஆஹ் ஒவ்வொரு திட்டங்கள் அண்ணன் சொல்ற அந்த திட்டங்களை வழிமொழிவோம். அண்ணனுமே ச நிறைய வரையறைகளை திட்டங்களை வைப்பாங்க. ஆஹ் கேள்வியா கேட்பாங்க. கல்வி இப்ப கூட இந்த அரசு கலைக்கல்லூரிக்கு கேட்ட மாதிரி ஒவ்வொரு பள்ளிக்கூடம் சரியா இருக்கா, அது சரியா இருக்கா, இது சரியா இருக்கா, தமிழ்ல வந்து எங்கேயாவது போர்டு இருக்கா, ஆஹ் அங்க வந்து கழிவறை இல்லை, இங்க வந்து சாப்பாடு சரியில்லை, அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. சாப்பாடு சரியில்லைன்னு ஒண்ணு ஞாபகம் வருது. ஆதி திராவிடர் விடுதியில சாப்பாடை கொடுத்து அது வந்து சுவையா இல்லை, சுவையாவும் தரமானதும் இல்லாததுனால பிள்ளைங்களால சாப்பிட முடியலைங்கிறத அதை சாதகமா பயன்படுத்தி அந்த பிள்ளைங்க சாப்பிடாத அந்த கொட்டிய கழிவுகள் இல்லை சாப்பிடாம மிச்சம் வச்ச அந்த இதை பன்றிகளுக்கும் மாடுகளுக்கும் உணவா போடுறதுக்கு வித்து பிழைக்கிறாங்க இந்த ஆதி திராவிட விடுதியில உள்ள பணியாளர்கள். இந்த மாதிரி கேவலங்கள் எல்லாம் உச்சபட்ச நீங்க எல்லாம் பெரிய அளவுல ஊழல் ஊழல் பெருச்சாளிகளா இருந்தா உங்க உங்ககிட்ட வேலை பாக்குற இந்த அரசு எலிகள்லாம் இருக்கு இல்லையா, நச்செலிகள், அதுகெல்லாம் அவங்க லெவலுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சுக்கிறது. உங்களுக்கு என்ன புத்தியோ அதுதான் உங்களுக்கு கீழே வேலை பாக்குறவங்களுக்கு இருக்கு. யாராவது பிள்ளைங்க வயித்துல அடிச்சு சாப்பிடுவாங்களா? இப்படி வித்து பழைக்கிறவங்க வீட்டுல அவங்களுக்கு பிள்ளைங்க கிடையாதா? அவங்க பேரன் பேத்திங்க கிடையாதா? சோத்துலையா மண்ணள்ளி போடுவீங்க? எப்படிதான் உங்களுக்கு எல்லாம் மனசு வருதுன்னு தெரியல. ஓ இதை இதெல்லாம் கண்டுக்காம இருக்கிற இந்த அமைச்சர்கள், கீதா ஜீவன் அவர்கள் தான் இந்த பெண்கள் நலத்துறை, குழந்தைகள் நலத்துறை அமைச்சர். நீங்க எல்லாம் கண்டுக்காம இருக்கீங்களே, உங்க பிள்ளைங்க எல்லாம் இன்னொரு இடத்துல போய் சாப்பிட சாப்பிடவே சாப்பிடாதா? வாழ்நாள் முழுக்க வீட்டுல உங்க கையால தான் சாப்பிட போறாங்களா? உங்க பேர குழந்தைகள் படிப்பிற்காக இன்னொரு விடுதிக்கு போகாதா? ஆஹ் ஃபாரின், அதாவது அந்நிய நாடு, அங்க உங்களுக்கு கர்மம், அதாவது கர்மா வந்து உங்களை தொடரும். இறைவன் வந்து நியாயம் செய்கிற இறைவன் தான். நான் திருப்பி திருப்பி சொல்றேன். உங்க பிள்ளைகள் படிக்க போற இடத்துல இது மாதிரி சாப்பாடு சரியில்லாம அவஸ்தைப்பட்டுனா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண முடியும்? ஆஹ் அப்போ இப்படியெல்லாம் பழிவாங்கப்படுவீங்க. அது மட்டும் நான் சொல்றேன். ஏன்னா உங்க பிள்ளைகள் ஒன்றும் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க கையாலே சாப்பிட்டுட்டு இருக்க போறதில்ல. ஏதோ ஹோட்டல்ல சாப்பிட வேண்டியது வரலாம், இல்ல விடுதிகள்ல தங்கி நிக்க. நீங்க என்னதான் காசு கட்டி விடுதியில படிக்க வச்சாலும் அந்த விடுதியில உள்ளவங்க மனசிறங்கி நல்லா சுவையா வச்சாதான் உங்க பிள்ளை சாப்பிட முடியும். அவங்க சுவையா வைக்கலைன்னா உட்காந்து அழுதுகிட்டு தான் இருக்கணும். அதனால அதெல்லாம் கொஞ்சம் மனசுல வச்சுக்கிட்டு, நம்ம பிள்ளையா இருந்தா என்ன அவஸ்தைப்படும், நம்ம வீட்டுல அன்னைக்கு சுவை கம்மியா இருந்தா நம்ம பிள்ளை வேண்டான்னு ஒதுக்கி வச்சுட்டு போகுதுல்ல, அப்ப நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது அப்படின்லாம் யோசிச்சு கொஞ்சம் ஆஹ் அதை வந்து சரி பண்ண பாருங்க. இதுக்குதான் நீங்க அமைச்சரா இருக்கீங்க. இதெல்லாம் கண்காணிக்கிறதுக்கும், இதெல்லாம் போய் செக் பண்ணி திடீர்னு போய் சொல்லாம கொள்ளாம போய் திடீர்னு செக் பண்ணி சாப்பிட்டு அவங்களையே தட்டு நிறைய போட்டு சாப்பிட வைக்கணும். நல்லா இல்லாத அந்த சாப்பாடை அந்த பணியாளர்களை என் கண்ணு முன்னாடி இப்ப நீ சாப்பிட்டாகணும்னு சாப்பிட வைக்கணும். எந்த விடுதிகள்ல, இந்த அரசு சம்பந்தப்பட்ட விடுதிகள்லயோ இல்ல இந்த பள்ளிக்கூடங்கள்லயோ வேலை பாக்குறவங்க அவங்க சமைக்கிறத சாப்பிடுறாங்களா பாருங்க. வேணா கேமரா மாட்டி அவங்களுக்கே தெரியாம செக் பண்ணி பாருங்க. ஒருத்தர் கூட அவங்க சமைக்கிறத சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா புழு பிடிச்ச பருப்பு, புழு பிடிச்ச உளுந்து, புழு பிடிச்ச கத்திரிக்காய், அந்த காய்கறி கடைகள்ல வேணான்னு போட்ட காய்கறிகளை வாங்கி வச்சு போடுறது, தண்ணி இவ்வளோண்டு பருப்பை போட்டுக்கிட்டு குடம் குடமா தண்ணியை ஊத்திட்டு அவங்க சமைக்கிறத அவங்களே சாப்பிட மாட்டேங்காங்க. அவங்க ஒண்ணு வீட்டுல போய் சாப்பிடுறாங்க, இல்ல கொண்டு வந்து சாப்பிடுறாங்க. இதுலயே தெரியும் அவங்க என்ன லட்சணத்துல சமைக்கிறாங்கன்னு. இதாங்க அமைச்சரோட வேலை. சுகாதாரம் நல, அதாவது பெண்கள் நலத்துறை, சமூக நலத்துறை சார்ந்த அமைச்சருக்கு இதை செக் பண்ணி இதை கண்காணிக்கிறது தான் வேலை. சும்மா எங்க இருக்காங்கன்னே தெரியாம என்னைக்கோ ஒரு நாளும் வந்து கனிமொழி அம்மையாரோட வந்து முகத்தை காட்டுறது இல்லை. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு கொடுமை, இங்க நம்ம ஒரு ஆதி திராவிடர் பள்ளிக்கூடத்துலதான் எங்கேயோ ஆஹ் சிறுவன் முட்டை இருக்கிறத பார்த்துட்டா, ஆனா இவங்க முட்டை இல்லைன்னு இருக்காங்க, ஆனா முட்டை அங்க இருந்திருக்கு போல. அந்த பிள்ளை நம்மள மாதிரி நாம் தமிழர் கட்சி மாதிரி துடுக்குத்தனமான பிள்ளை, அச்சம் இல்லாத பிள்ளை போல, முட்டை தான் இருக்கே தாங்கன்னு கேட்டதுக்கு தொடப்பக்கட்டையால அடிச்சிருக்காங்க. அந்த தொடப்பக்கட்டையால அடிச்ச தொடப்பக்கட்டைகளுக்கெல்லாம் வீட்டுல பேரன் இருக்குமா, பேத்திகள் இருக்குமா, இல்ல பிள்ளைகள் இருக்குதா? நீங்க எல்லாம் பிள்ளை பெறாத ஜென்மங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியல. எப்படி அடுத்தவங்க பெத்த பிள்ளைங்களை நீங்க வாரியலையும் தொடப்பத்தையும் எடுத்து அடிப்பீங்க? உங்க கைகள்ல எல்லாம் ஏதாவது வந்துட போகுது, அந்த மாதிரி எனக்கு கோவம் வருது. எப்படி நீங்க அடிப்பீங்க ஒரு முட்டை கேட்டதுக்கு? உம் உங்க பிள்ளைங்க உங்க வீட்டுல உங்க பிள்ளைங்க அம்மா முட்டை இருக்குன்னா தாங்க, அதான் வச்சிருக்கீங்களே, ஏன் தரமாட்டேங்கிறீங்க அப்படின்னா இப்படி தொடப்பத்துலதான் அடிப்பீங்களா? ஆஹ் இத இதெல்லாம் கொடுமை. இதெல்லாம் இந்த நாரி போன ஆட்சிக்கு இதெல்லாம் தான் சாட்சி. இந்த மாதிரி கொடுமை எல்லாம் நாம இவங்க ஆட்சியில பார்த்துதான் ஆகணும். அன்னைக்கு எடப்பாடி ஆட்சி காலத்துல இதே மாதிரி பார்த்து பார்த்து அழுதோம், இதே மாதிரி பார்த்து பார்த்து பொங்குனோம். அப்போ பொங்குன ஸ்டாலின் அவர்களை எல்லாம் எப்பா என்ன பொங்கு பொங்குனாங்க தெரியுமா? இன்னைக்கு வந்து இதே தான் தொடருது. இதை விட பன்மடங்கா அதிமுக ஆட்சியை விட அதிகமா அதிகமா போட்டி. இவங்களுக்கு நல்லது செய்யறதுல ஒரு நாளும் போட்டி கிடையாது, கெட்டது செய்யறதுல ரெண்டு மானாவாரியா போட்டி போடும். உட்கார்ந்த இடத்துல ஊழல் அடிக்கணும், உட்கார்ந்த இடத்துல அமைச்சர் பதவி எம்எல்ஏ பதவியோட சாகணும். இதுதான் ஒரே குறிக்கோளே தவிர மக்களுக்கு என்ன அமைச்சரா இருக்கும், எந்த துறையில அமைச்சரா இருக்கும், அந்த வேலையை செய்யறதெல்லாம் கிடையாது. இன்ஸ்பெக்ஷன் எப்படி தெரியுமா போவாங்க? எல்லாம் சொல்லிட்டு தான் போவாங்க. பக்காவா மாவட்ட ஆட்சியருக்கு சொல்லி, அப்புறம் அந்த குழந்தைகள் நல அலுவலகத்துக்கு சொல்லி, அதுக்கப்புறம் அந்த அந்த குழந்தைகள் நல அலுவலகர் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலகம் மூலமா இல்ல மாவட்ட ஆட்சியருக்கு பிஏக்கள் மூலமா குறிப்பிட்ட அந்த ஏரியால உள்ள விடுதிகளுக்கு சொல்லி, அன்னைக்கு மட்டும் கொம கொம கொமன்னு மணக்கும். அன்னைக்கு மட்டும் பிள்ளைங்க எல்லாம் அப்படி நீட்டா இருக்கும். பிள்ளைங்கள்ட்ட நல்லா சாப்பாடு கேட்கவே மாட்டாங்க. ஆனா அதுவாவே சொல்லும், ஏன்னா சொல்லி கொடுத்தது அப்படி, இங்கு நல்ல சாப்பாடு தருகிறார்கள் அப்படின்னு ஒன்னு அதை கேமரால எடுத்து அப்படியே போட்டுக்கிறது. அது நல்லாவே அப்பட்டமா தெரியும். நீங்க சொல்லாம கொள்ளாம இன்ஸ்பெக்ஷன் போங்க. நீங்கெல்லாம் ஒரு நல்ல பெண்ணா இருந்தா, நல்ல ஒரு அமைச்சர் இருந்தா, சமூகத்துக்கு நலனின் உண்மையிலே அக்கறையா இருந்தா சொல்லாம போய் நீங்க வந்து இதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. இப்ப நான் அடிக்கடி நினைப்பேன், நம்ம அண்ணன் வந்து நான் இப்படி பண்ணுவேன், நான் அப்படி பண்ணுவேன், அந்த திட்டம் கொண்டு வருவேன், இந்த திட்டம் கொண்டு வருவேன், விவசாயத்துக்கு இப்படி பண்ணுவேன் உடனே கிண்டல் அடிச்சுட்டு இப்ப எல்லாத்தையும் இந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் செய்ய போறதா, நல்லா கேட்டுக்கணும், தான் செய்ய போறதா சொல்றாரு. வழக்கம் போல ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு நூறு அறிக்கைகள் கொடுப்பாரு இல்லையா, நான் இதை செய்வேன், நான் வந்தா இதை செய்வேன். அந்த க கன்னி தீவு மாதிரி கச்சை தீவும் அப்படி இருக்கும், முடிவுறாது. ஒரு நாளும் கச்ச கன்னி தீவும் முற்று பெறாது, கச்சை தீவும் முற்று பெறாது. ஆனா அவங்க தேர்தல் அறிக்கையில இருக்கும். இத்தனை ஐம்பது வருஷம் ஆகியும் கச்சை தீவை மீட்டுக்கிட்டே இருக்காங்க. அது வந்து இன்னும் பிரயாணம், அது வந்து எங்க செவ்வாய் கிரகத்தை தாண்டி வேற இருக்குதா, பிரயாணம் இன்னும் முடியல, தொடக்கிற பிரயாணம் பிரயாணத்திலேயே இருக்குது. அது அது மாதிரி இப்போ நீட்டு விலக்கு முந்தா நாள் தான் சொன்னாங்க, நீட்டு விலக்கு இனிமே முடியாது, அங்கேயும் முடியாது இங்கேயும் முடியாது, நம்மளால ஒண்ணும் முடியாது அப்படின்னு கையை விரிச்சவங்க இப்ப அதுதான் இலக்குன்னு கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து அண்ணன் வந்து ஒரு விவசாய திட்டத்தை கொண்டு வந்தா இவங்க உடனே வந்து திட்ட திட்டம் நான் இப்படி பண்ணுவேன்னு சொன்னா உடனே இவங்க மாட்டுக்கு வந்து நடமாடும் மருத்துவமனையை வச்சிருவாங்க, அதை வச்சிருவாங்க. எல்லாம் அறிக்கையில இது வரைக்கும் எந்த மாட்டுக்கும் மருத்துவமனை நடமாடும் மருத்துவமனையை வச்சு சர்வீஸ் சேவை செஞ்சதா நான் பார்க்கல. ஆனா அறிக்கை மட்டும் வரும். அடுத்தது வந்து அண்ணன் ஒரு இது இன்னொரு திட்டம் சொன்னா அதுக்கு இப்ப கல்லு கல்வி எல்லாம் கல்வி கூடங்கள்ல இப்படி இருக்குன்னா அதுக்கு இத்தனை கோடி ஒதுக்குறது அப்படிங்கிறது. இவருக்கு சிலை வச்சீங்களா, அவருக்கு வந்து மண்டபம் கட்டினீங்களான்னா உடனே எட்டு கோடியில் மண்டபம் இது புதுப்பிக்கப்படும் அப்படின்னு பண்றது. அண்ணன் இப்போ நான் அண்ணன் தப்பு பண்றாங்க எப்படின்னா, இவங்களுக்கு ஏற்கனவே நிறைய திட்டங்களை போட்டு, அதாவது மழைநீர் வடிகால் வரைக்கும் நாலாயிரம் கோடி திட்டம் போட்டு நிறைய பதுக்கிட்டாங்க. இவங்க திட்டம் போடுறதே திட்டம் போடுவாங்க, அதுக்கு இத்தனை கோடின்னு சொல்றாங்க இல்லையா, அத்தனை கோடிய ஒதுக்குவாங்க. அண்ணன் சொல்ற மாதிரி அவங்க வீட்டுக்கு அப்படி ஒதுக்குவாங்க. அதுக்கு ஒரு திட்டம் வேணும். இவங்க ஊழல் பண்ணுவதற்கு ஒரு திட்டம் வேணும். இவ்வளவு நாளும் எல்லெல்லாமோ திட்டம் போட்டாச்சு, திட்டம் போட்டு அமுக்கியாச்சு. இனிமே என்னடா திட்டம் போட்டு அமுக்குறது, திட்டம் திட்டத்துக்கு பேர் கிடைக்கல. இப்போ வந்து கோடிகளை ஒதுக்கணும், வீட்டுல பதுக்கணும். அப்போ ஆனா இப்ப என்ன புதுசு புதுசா போடுறதுக்கு திட்டமே கிடைக்கலையே, நம்ம ஊழல் பண்றதுக்கு திட்டமே கிடைக்கலையே. இவங்க திட்டம் போடுறதே திருப்பி திருப்பி சொல்றேன், இவங்க ஒவ்வொரு புது புது திட்டங்கள் போடுறது வேலைகள் செய்வதற்கல்ல, அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கல்ல. இப்போ அதுல அஞ்சு கோடி ஒதுக்குறாங்கன்னா ஐம்பது லட்சத்துக்கு இல்ல இருபது லட்சத்துக்கு எங்கேயாவது ஒண்ணு இடிஞ்சு விழுற மாதிரி, ஒரு பஸ் ஸ்டாண்ட் இடிஞ்சு விழுற மாதிரி பண்ணாங்க தெரியுமா? கட்டிட்டு இருக்கும் போதே இடிஞ்சு விழுந்து கீழே வந்து வேலைக்காரங்க நிக்கிறாங்க, ஆனா அங்க மேல வந்து இடிஞ்சு விழுது. இது மாதிரி ஏதாவது அதுக்கு ஒதுக்குனது பாத்தீங்கன்னா பத்து லட்சம் இருபது லட்சம் இருக்கும். ஆனா ஒரு லட்சத்துக்கு வெறும் மண்ணை அப்பிக்கிட்டு வந்துருவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு செய்யற மாதிரி செஞ்சுட்டு மீதி ஒரு ஒரு பர்சன்ட் தான் செய்வாங்க. ஒரு கோடினா ஒரு அஞ்சு லட்சம் தான் வேலை நடக்கும், மீதி எழுபத்தஞ்சு லட்சத்தை இவங்க பதுக்கிடுவாங்க. உட்கார்ந்து யோசிச்சாலும் இவங்களுக்கு எந்த திட்டமும் வரல. ஏன்னா எல்லா திட்டமும் போட்டு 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 ஒதுக்கியாச்சு. இப்ப புதுசா இனிமே அமுக்கணும், இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. அடுத்த வாட்டி வருவோமா வரமாட்டோமானோ தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் சிறு சுருட்டணும். திட்டத்துக்கு தலைப்பு தெரியாம, தலைப்பு தெரியலையே, தலை ஓ ஏங்க நீங்க ஒரு தலைப்பு சொல்லுங்க, ஏங்க நீங்க ஒரு தலைப்பு சொல்லுங்க, டேய் ஏதாவது தலைப்பு சொல்லி தொலைங்கடா திட்டத்துக்கு ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அண்ணன் அவர்களை ஆபத் பாண்டவனா வந்து ரட்சிப்பாரு. எப்படின்னா நான் இப்படி ஒரு திட்டம் வச்சிருக்கேன், இப்படி ஒரு திட்டம் வச்சிருக்கேன், இப்படி ஒரு திட்டம் வச்சிருக்கேன்னு சொல்லுவாரு. இவங்க அப்படியே அதுல வந்து ஏதாவது காங்கா சாஞ்சாவை மட்டும் எடுத்துக்கிட்டு கூட ஒன்ன சேர்த்துக்கிட்டு அந்த திட்டத்தை ஒதுக்குவாங்க. அதுக்கான நிதியை ஒதுக்கி அவங்க ஊழல் செய்து அவங்க வீட்டுக்கு பதுக்குவாங்க. அதனால இனிமே வந்து நாம் தமிழர் கட்சி நமக்கான திட்டங்களை வெளியில சொல்ல வேண்டாம்னு கூட நான் நினைக்கிறேன். ஏன்னா நாம ஒவ்வொரு திட்டத்தை சொல்ல சொல்ல இவங்க அதை செய்யறத காட்டி இன்னும் பணம் பாக்குறாங்க. அதுதான் எரிச்சலாகுது. அவங்க வந்து நம்ம நம்ம திட்டத்தை காப்பி அடிச்சு, அண்ணனோட எண்ணங்களை காப்பி அடிச்சு மக்களுக்கு நல்லது பண்ணிட்டா பரவாயில்லையே, அவங்க இந்த திட்டங்களை வகுத்து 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 அந்த திட்டத்துக்கான நிதி இங்க கேட்கலாம், அது எப்படி நிதி வரும் அப்படி இப்படின்னு கேட்டா நம்ம நம்மளுடைய வரி பணங்கள், அநியாயத்துக்கு வரி பணம் தான் அது. ஒன்றிய அரசு போட்டாலும் மாநில அரசு போட்டாலும் நிதி நம் நம்ம கிட்ட வாங்குற நிதி யார்கிட்ட தான் போகுது? மாநில அரசு கிட்ட தான் போகுது. இப்போ நிதி குவிஞ்சு கிடக்குது. இந்த நிதியை வந்து டைரக்டா அவங்க எடுத்து பாக்கெட்ல போட முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுடுங்க. இது வந்து நிறைய பேருக்கு, படித்தவர்களுக்கு ஓரளவு அரசியல் புரிந்தவர்களுக்கு புரியும், பாமர மக்களுக்கு புரியாது. எப்படின்னா நம்ம ஒரு பிஸ்கட் வாங்கினாலும் நமக்கிட்ட இருந்து நமக்கே தெரியாம ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து அரசாங்கத்துக்கு போகுது. ஒரு பிஸ்கட்டு, நீங்க குடிக்கிற ஒரு டீ, ஒரு ஒரு ரூபாய் காசுக்கு ஆரஞ்சு மிட்டாய் வாங்கினாலும் அதுல ஒரு சின்ன தொகை உங்களை உங்க உங்ககிட்ட இருந்து நீங்க கொடுக்குற காசுல யாருக்கு போயிரும்னா மாநில அரசுக்கு போகுது. இப்போ இந்த மாநில அரசு கிட்ட நம்மளுடைய காசு குவி குவின்னு குவிஞ்சு கிடக்குது. இந்த மாநில அரசோ ஒன்றிய அரசோ இந்த பணத்தை என்ன பண்ணணும்னா அதை பிரிச்சு ஒவ்வொரு துறைக்கும் ஒதுக்கி மக்களுக்கான நல்ல திட்டங்களை செயல்படுத்தணும். ஆனா அவங்க அதை பண்ண மாட்டாங்க. இத இத வந்து இந்த பணத்தை இவங்களுக்கு பார்த்தோன்னா அப்படி கண்ணு மினுங்கும், கை துரு துரு துருன்னு வரும், அப்படி கை அரிக்கும், அதை எடுக்காம அவங்களால இருக்கவே முடியாது. ஆனா அதை அப்படி இப்படி வந்த உடனே இப்படி டைரக்டா எடுத்து பாக்கெட்ல போட்டுட்டு போயிட முடியாது. அதுக்குதான் பேர் தேடுவாங்க, தலைப்பு தேடுவாங்க. தலைப்பு தேடி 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 பிடிச்சி ஒரு புது புது திட்டம். அது வந்து உங்களுக்கு அண்ணன் சொல்ற மாதிரி காதுல தேன் ஊத்துற மாதிரியே இருக்கும். ஆனா வாயில ஊத்த மாட்டாங்க, தேனை கொண்டு போய் காதுல ஊத்துவாங்க. ஏன்னா காதுல ஊத்துனாதான் அது உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாம போகும். காதுல ஊத்திட்டு அவங்களே இப்படி தொடச்சி நக்கிட்டு போயிருவாங்க. நம்மள நம்மள அது நாம நக்கிறது கூட விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் இவங்க. இப்படி புது புது திட்டமா போடும். உடனே பணம் குவிஞ்சு போச்சு, இப்ப இதை எடுக்கணும், என்ன பண்றது? போடு ஒரு திட்டத்தை. அறிஞர் நூலகம், ஆஹ் கலைஞர் நூலகம், ஆஹ் அதுக்கு இது நடமாடும் மருத்துவமனை, நடமாடும் பள்ளிக்கூடம். எங்கே அது நானும் வீடு வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். நடமாடும் பள்ளிக்கூடத்தை நான் இன்னும் பார்க்கல. வந்து அட்லீஸ்ட் உங்க வீட்டுல பிள்ளை இருக்கா, குழந்தைங்க இருக்காங்களா, ஆசிரியர் தேவைப்படுதா, நாங்க நடமாடும் ஆசிரியர் சம்பந்தப்பட்டவங்க வந்து சரி நகரத்துலதான் வேண்டாம், எங்கேயாவது கிராமத்துல ஏதாவது ஆசிரியர்கள் நடமாடும் பள்ளிக்கூடம், இல்லம் தேடி கல்வி ஆசிரியர்கள் வந்து கற்றுக் கொடுக்குறாங்களா, யாராவது சொல்லுங்க. எங்கேயோ ஒரு அஞ்சாறு இடத்துல இருக்கும், அதை மட்டும் போட்டோ பிடிச்சு போடுவாங்க. யாராவது கிராமங்கள்ல தொடர்ச்சியா இது நடைபெறுதுன்னா எனக்கு ஏதாவது சமூக வலைத்தளங்கள்லயாவது வெளியிடுங்க. எவ்வளவு சமூக வலைத்தளங்கள் அணுகிற முறையில இருக்கு, வெளியிடுங்க பார்க்கலாம். இல்லம் தேடி கல்வி அது பேர்ல இருக்கும், அவ்வளவுதான். அதுக்கு ஒரு நிதியை ஒதுக்குவாங்க, அதுக்கு ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி அந்த நிதியெல்லாம் அவங்க வீட்டுக்கு தான் போகும். இல்லம் தேடி மருத்துவம், நானும் இல்லத்துலதான் இருக்கேன், நான் ஒன்றும் லண்டன்ல எல்லாம் இல்ல, தமிழ்நாட்டுலதான் இருக்கேன். ஒரு நாளும் உங்களுக்கு தலைவலியா காய்ச்சலா உங்களுக்கு பேஸ்டில் உப்பு இருக்கான்னு யாரும் வரல, சரியா? அதனால இவங்க திட்டம் எல்லாம் உங்களுக்கு பார்த்த உடனே ஆ திட்டம் எல்லாம் பயங்கரமா இருக்கே, யாருக்கோ பயன்படுது, யாரோ எளிய மக்களுக்கு போகுது, நமக்கு வரல, ஆனா அங்க போயிருக்கும் போல, அந்த ஊருக்கு போயிருக்கும் போல நினைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பீங்க. அந்த ஊர்ல உள்ளவங்க என்ன நினைச்சுப்பாங்க, நமக்கு வரல, ஏதோ ஒரு ஊர்ல நடக்குது போல, யாருக்கோ பயன் பயன் நடக்குது அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஆனா எதுவுமே நடக்காது. திட்டங்கள் வகுக்கிறது, அந்த திட்டங்கள்ல ஒதுக்கப்பட்ட கோடிகளை பதுக்குறது. அப்புறம் சும்மானாலும் ஒரு பத்து இருபது ஒரு நூறு பேர் ஆசிரியர்கள் பேரை போட்டுக்க வேண்டியதானே, போட்டு இவங்களுக்கு சம்பளம்னு ஏழு கள்ள பில்லு வச்சுக்கிட்டு அது அந்த தொகையை எடுத்துட்டு வந்து வீட்டுல கொடுத்து தன்னுடைய ம மனைவி வந்து ஹோம் மேக்கரா இருக்கிறதுல அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாச்சு. நம்ம மனைவி மட்டும் இது ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறாளே, நல்லாவா இருக்குது, அதனால அவளை ஒரு பிஸ்னஸ் உமன் ஆக்கிருவோம் அப்படின்னு தண்ணி வியாபாரி ஆக்கிடுறது. இப்படி ஒருத்தர் விடாம வியாபாரத்துல கொண்டு வந்து நுழைச்சி, அதாவது எடுக்கிறத கூட பன்மடங்கா பெருக்கிறது எப்படி அப்படிங்கிற வித்தையெல்லாம் கத்துக்கிட்டவங்க இந்த திமுக காரங்க. இதெல்லாம் உங்களுக்கு இன்னும் புரியல அப்படின்னா ரஜினி சொன்ன மாதிரிதான் உங்களை கடவுளால கூட காப்பாற்ற முடியாது.